வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு 2025வது வருடத்தில் வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதம். ஜனவரி மாதத்தில், அதாவதுன்றது இந்த ஜனவரி மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஜனவரி மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய ஜனவரி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படும் போது கரெக்டான்றது பார்க்கும்போது இந்த உடைய மிதுன ராசிக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். பொதுவாகவே எதிர்பார்ப்புனா எல்லா ராசிக்குமே இருக்கிறது தான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும், ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போதும், ஒவ்வொரு கிரக பயிற்சி ஆகும் போதும், ஒவ்வொரு கிரகம் வக்கரமாகும் போதும், ஒவ்வொரு கிரகம் வக்கர நிவர்த்தி ஆகும் போதும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு எப்பயுமே இருக்கதான் செய்யுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூடவே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மிதுன ராசிக்கு அதிபதி இருக்கிறாரு பார்த்தீங்களா, புதன் பகவான். மிதுன ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி இல்லை, மிதுன ராசி கன்னி ராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி புதன் தான். மூலக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறவர் தான் இந்த புதன் பகவான். ஒரு மனிதன் எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ பேசணும், எவ்வளோ சிந்திக்கணும், இவர் வந்து எந்த அளவுக்கு இவர் மூளை வேலை செய்யணும்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்குமே நல்லா பேச வைக்கிறது, படிக்க வைக்கிறது, சிந்திக்கிற குணம் கொடுக்குறவர்கள் யாருன்னா புதன் தான். அதனால தான் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் அந்த புதன் எந்த இடத்துல உக்காடுறாரோ அதுக்கு போல் தன்மைகளான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு வந்து யோசிக்கிறவர் இந்த புதன் தானே, அதனால தான் உங்களுக்கு அந்த வார்த்தை சொன்னேன். எப்பயுமே சிந்தனைகள் அதிகம் உள்ளவங்க இந்த புதன், இந்த மிதுன ராசிக்காரங்க, சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா காற்று ராசின்னு சொல்லுவாங்க. மிதுன ராசி வந்து காற்று ராசி, சரிங்களா? காற்று கண்ணில் பார்க்க முடியாது, சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது வந்து வந்ததுன்னா ஒரு வகையில் சல்லுன்னு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி யோசனைகள் நிறைய வந்துட்டு போயிட்டே இருக்கும். அது எப்படி போகலாம், இது எப்படி போகலாம், அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, இது செய்யலாமா, அது செய்யலாமா, நாம் தான் இப்படி கிடக்கிறோமே, மற்றவனாவது நல்லா இருக்கட்டும், தம்பி இப்படி போ, இந்த இது செய், இப்படி வா, இது பண்ணு, நிறைய ஐடியா கொடுப்போம். ஆனால் நாம் ஆரம்பிக்கிற இடத்துல தான் இருப்போம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த மிதுன ராசி. அப்போ இந்த மிதுன ராசி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இந்த மிதுன ராசிக்குன்றது நமக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் வந்து 3 பேர். நிறைய பேர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தெரியுங்களா? மிதுன ராசிக்காரங்களாம் என்ன ஒன்று தானே, அப்போ அவர் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறாரு, நான் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறேன். அவர் பார்த்தா இன்றைக்கி வீடு கட்டிட்டார், நான் ஒன்றும் கட்ட முடியாத உட்காந்துருக்கிறேன். அவர் பார்த்தா கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாரு, நான் பார்த்தா இன்றைக்கி கூலி வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்றத முதல்ல நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ராசி ஒன்று தான், நட்சத்திரங்கள் வெவ்வேறு, சரிங்களா? அதாவது ஒரு ராசிக்கு இப்போ உதாரணத்துக்கு இந்த மிதுன ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் வந்து 3 பேர். அது நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு உங்கள் ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் வந்து 3 பேர். அந்த மிதுன ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் யார் யாருன்னா, முதல்ல செவ்வாய், அதுக்கு அடுத்தது ராகு, அதுக்கு அடுத்தது குரு. அப்போ இந்த 3 பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? கிடையாது இல்லையா? அப்போ இந்த 3 பேரும் சேர்ந்து தான் இந்த மிதுன ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். அப்போ இந்த 4 பேரும் சேர்ந்தது தான் ஒரு ராசி. பொதுவாக நீங்கள் எல்லாரும் சொல்கிற வார்த்தை என்ன? மிதுன ராசி எனக்கு எப்படிங்க இருக்குது, அவர் நல்லா இருக்குன்னு சொன்னார், இவர் பார்த்தா சரியில்லைன்னு சொன்னார், நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, ஒரு ராசின்றது நாலும் சேர்ந்தது தான் ஒரு ராசி. அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அடுத்தது வரக்கூடிய ராகு பகவான், அடுத்தது வரக்கூடிய குரு பகவான், இந்த மூன்றும் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன், இவங்க 4 பேரும் சேர்ந்தது தான் ஒரு ராசி. இந்த 4 பேருமே உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், எல்லாருக்குமே ஒரே இடத்துல இருக்காது, எல்லாருக்குமே அந்த வெவ்வேறு இடத்துல இருக்கும். ஒருத்தருக்கு ஆட்சியில் இருக்கும், ஒருத்தருக்கு நீச்சத்தில் இருக்கும், ஒருத்தருக்கு உச்சத்தில் இருக்கும், ஒருத்தருக்கு பகையாக இருக்கும், ஒருத்தருக்கு நட்பாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இதில் எப்படி எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கு நம்ம நினைக்க முடியும்? 5 விரல் இருக்குதுன்னா 5 விரல் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அதுபோல் உங்கள் சுய ஜாதகத்தில், ஏன்னா நிறைய பேர் வந்து என்னென்னா நீங்கள் யோசிக்கிறீங்க, நமக்கு வந்து நான் முன்னே சொல்லிட்டேன், யோசிக்கிற தன்மை உங்கள்கிட்ட நிறையா இருக்குது. அதனால் என்னென்னா உங்கள் சுய ஜாதகத்தை முதல்ல எடுத்து சந்திரன் நல்ல இடத்துல இருக்கிறாரா, அடுத்தது ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறாரா, அடுத்தது குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறாரா, அடுத்தது உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் நல்ல இடத்துல இருக்கிறாரான்றதை முதல்ல பாருங்க. இந்த 4 கிரகங்களும் நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வை, இதில் யார் எந்த கிரகம் நல்ல பார்வை பார்க்குறாங்களோ அதே மாதிரி திசை புத்தி அந்தரம். ஒரு மனிதனுடைய தலையெழுத்து டிசைட் பண்ணுறது யாருன்னா திசா புத்தி அந்தரம். ஒவ்வொருத்தரும் பொது பலன் நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதை ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, சாமி உங்களுடைய கிரகத்துக்கு பார்க்க வேண்டாம், உங்களுக்கு இப்போ என்ன திசை புத்தி நடக்குதுன்னு பாருங்கன்னு கேட்பாங்க. அப்போ இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் ஒரு மனிதனுடைய அதாவதுன்றது வாழ்க்கை எப்படி வளர்ச்சி எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல இருந்தீங்க எப்படின்னா 50,000 சம்பாதிக்கிறதுக்கு பிளான் போட்டிங்கன்னா முடியாது இல்லையா?
அதே உங்கள் ஜாதகத்தில் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல உங்கள் கிரகங்கள் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அந்த 50,000 நீங்கள் சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த 4 கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பாருங்கள். ரெண்டாவது, இந்த 3 பேர் தான் உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தாங்கன்னு சொன்னேன். அந்த 3 பேரும் எந்த நிலைமையில் இருக்கிறாங்கன்றதை அது சொல்கிறேன் கேளுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் கொடுத்துருக்கிறார், உங்கள் ராசிக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்போ இப்படி கொடுத்த இந்த செவ்வாய் பகவான் 6ஆம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கும் அதிபதி. உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கும் இந்த 2 வீட்டுக்கும் அதிபதி செவ்வாய். அப்போ 6ஆம் பாவகம்னா என்ன? ரோகஸ்தானம். வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கடன், கஷ்டத்தை கொடுக்குற இடத்துக்கு பேர் தான் 6ஆம் இடம். அப்போ அந்த கஷ்டம் கொடுக்கறதுக்கு 6ஆம் இடத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி. அதே மாதிரி 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி இந்த செவ்வாய் தான். ஒருத்தர் நல்லா வளரணும், வாழணும், 4 காசு மிச்சப்படுத்தணும்னு பார்க்குற இடம் 11ஆம் இடம். அப்போ கஷ்டத்தை கொடுக்குறவரும் செவ்வாய் தான், லாபத்தை கொடுக்குறவரும் உங்களுக்கு செவ்வாய் தான். 6, 11க்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து இப்போ உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2ஆம் இடத்துலன்னா சந்திரனுடைய வீட்டில் கடக ராசியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கடக ராசியில் வெறும் 97 டிகிரியில் இப்போ இருக்கிறார். அப்படி இருக்கிறவர் உங்கள் ஜாதகத்தில் இப்போ எங்கே இருக்கிறாரு அது பாருங்கள். அடுத்தது ராகு பகவான் உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னேன். அந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னா அவருக்கு வீடு கிடையாது. நான் முன்னே சொன்னேன், நிழல் கிரகம், சாய கிரகம், வக்கர கிரகம், அவருக்கு வந்து வீடு கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு ராகு பகவான் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறார். திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களுக்கு அதிபதி யாரு? ராகு பகவான். அப்போ இப்போ உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடம்னா என்ன? தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஒவ்வொரு மனிதனுக்குமே 10ஆம் இடம்தான் ஒரு அதிகமாக அவர் தொழிலுக்கு உண்டான ஸ்தானம். ஒரு மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னா 10ஆம் இடம் தான் முதல்ல நல்லா இருக்கணும். அந்த 10ஆம் இடத்துல யார் இருக்கிறாரு? ராகு பகவான் இருக்கிறார். பெருமைப்பட வேண்டிய விஷயம். பழமொழி சொல்லுவாங்க, ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அந்த கேது உங்களுக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ நீங்கள் 4 காசு சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கு ராகு பகவானும் ஒரு காரணம்தான். சரிங்களா? அதே மாதிரி அந்த ராகு பகவான் எத்தனை எப்படி இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் மீன ராசியில் 337 டிகிரியில் இப்போ நவகிரகத்தில் இப்போ அவரு தான் இப்போ டாப்பில் இருக்கிறார். 337 டிகிரியில் இருக்கிறார் மீன ராசியில். அப்படி இருக்க வேண்டிய இந்த ராகு பகவான் உங்கள் தொழில் மாற்றத்தை நிச்சயம் சொல்கிற கொடுத்தே தீருவார் இந்த ஜனவரி மாதத்தில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது குரு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 3 பாதங்களை கொடுத்துருக்கிறார்.
ஏழாம் பாவகத்துக்கும் 10ஆம் பாவகத்துக்கும் அதிபதி. ஏழாம் பாவகம்னா என்ன? கலஸ்தரஸ்தானம், அதாவது திருமணஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். அதே மாதிரி உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு தான். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கும் கல்யாணம் பண்ணுறோம் இல்லையே மாங்கலி திருமணஸ்தானத்துக்கும் எப்பயுமே அதிபதி இந்த குரு தான். அந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுவார்? 12ஆம் இடத்துல எப்படி இருக்கிறாரு? ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் வெறும் 48 டிகிரியில் தான் இருக்கிறார். அப்போ முதல்ல என்ன தடை கொடுப்பார்? இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல்ல நிறைய பேருக்கு திருமண தடையாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ 12ல் மறைஞ்சிருக்கிறாரு. நீங்கள் ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டா அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆகும். உங்களை ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போனாங்கன்னா அந்த மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா மாங்கல்யஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் 12ல் போய் மறைஞ்சிருக்கிறார். பொதுவாக 6, 8, 12 ஒரு கிரகம் மறைக்கூடாது. அந்த 6, 8, 12 ஒரு கிரகம் மறையும் போது அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாதுன்றது ஜோதிட சாஸ்திரம். அப்போ 12ஆம் இடத்துல போய் குரு பகவான் மறைஞ்சு என்ன பண்ணுவார்? மாங்கல்யம் தடையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி குரு தானே. அப்போ வந்து சொந்த தொழில் வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ கொஞ்சம் கடுமையான நேரம். தங்கம் இருந்தால் தவிட்டுப்பொடி, மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரையம். மாடு கறக்க போன குடிக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. சாமி நான் வேலை செய்கிற சாமி, எனக்கு ஒரு ரூபாய் லாபம் இல்லை, ஒரு ரூபாய் மிச்சம் இல்லை, வரது தெரியுது போகிறது தெரியல, கடன் வாங்கி நான் சம்பளம் கொடுத்துட்ருக்கிற சாமின்னு சொல்லக்கூடிய நிலமை தான் உங்கள் நிலமை. அப்போ உங்கள் ஜாதகத்தில் திருமணஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவானும் இவர் வந்து உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? நான் முன்ன அதுதான் சொன்னேன். அப்போ இப்படி இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரே தவிர இல்லைன்னா நல்லது பண்ண மாட்டார். நீங்கள் 1 லட்ச ரூபாய் இப்போ கடன் வாங்கி வச்சுக்கிட்டு 50,000 ரூபாய் முதலீடு கையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி 50,000 கையில் இருக்குது 50,000 கையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தால் அது ஒரு பெருமை கிடையாது இல்லையா? மீதி அந்த 50,000 கட்டிட்டா இன்னும் 50,000 உங்களுக்கு கடன் இருக்குது, அது யோசிக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் மேலே வர முடியும். புரியுதுங்களா? அப்போ விரலுக்கு தகுந்த வேக்கம்ன்றதை நம்ம வச்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான், இந்த 4 பேருமே உங்கள் கோச்சாரத்தில் நல்லா இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இடத்துல இருக்கணும், திசா புத்தி நல்லா இருக்கணும். இது முதல்ல நீங்கள் பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இருக்கிறார் பார்த்தியா? இப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், விருச்சக ராசியில் அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா 235 டிகிரியில் இருக்கிறார் இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ விருச்சிக ராசியில் போய் இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போ எத்தனை நாள் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடைய ஜனவரி மாதம் 4ஆம் தேதி என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு போயிடுவார். அப்போ தனுசு ராசிக்கு போகிறவர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து கட்டான்றது வந்து இப்போ புதன் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? இப்போ இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ இந்த 6ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, கொஞ்சம் சிரமங்களான நேரம் கொடுப்பார். 4 காசு வீட்டில் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா இறந்த காலம் போச்சு. இப்போ வீட்டில் எங்கே 4 காசு இருக்குமான்ற தொலாவர காலத்துக்கு வந்துட்டீங்க. ஏன்னா இந்த நிலமை இந்த ஜனவரி மாதம் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா உங்களுக்குன்றது 24 தேதி வரைக்கும் கரெக்டான்றது உங்களுக்கு மாறினா கொஞ்சம் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஜனவரி மாதம் 4ஆம் தேதி உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ ஜனவரி 4லிருந்து 24 தேதி வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது 24 தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதத்தில் 2 தடவை உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பயிற்சி ஆகிறார். சரிங்களா? அப்படி இருக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விரைய குருவாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விரைய குருன்னா என்ன? கொடுக்குறது எல்லாமே நஷ்டம். கிட்டத்தட்ட எங்கெங்கே வாங்கணுமோ அங்கெல்லாம் வாங்கிட்ட சாமி, என்னால் கட்ட முடியல. அதாவது வருமானம்ன்றது கண்ணு தண்ணி மாதிரி ஒரே இடத்துல இருந்து மட்டும்தான் வருது. விரயம்ன்றது வேர்வை மாதிரி சாமி உடம்பு ஃபுல்லாக வருது அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு கவனமான நேரம், பொறுமையாக இருக்கணும். கிட்டத்தட்ட இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, குரு பகவான் உங்களுக்கு இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால, ஏன்னா ஒரு ராசிக்கு முக்கியமானவர் யாருன்னா ஒரு ஜாதகத்துக்கே குரு பகவான் தான். ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் குருவை அடிப்படையாக வச்சு பலன்களை சொல்லுவாங்க. அதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் அடிப்படையாக வச்சு பலன்கள் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு இப்போ 12ல் இருக்கிறார் இல்லையா? அப்போ 2025வது வருடத்தில் கட்டான்றது வந்து 5வது மாதம் 14ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா குரு பகவான் பயிற்சியாகிறார். அப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 1ஆம் இடத்துக்கு வரார். அதாவது ஜென்ம குருவுக்கு அப்போ அந்த இப்போ இருக்கிற குருவுக்கு ஜென்ம குரு பரவாயில்லை. சரிங்களா? அப்போ உங்களுக்கு முழுமையான நேரம் உங்களுக்கு எப்போ நல்லா இருக்குது? 2025வது வருடம் 5வது மாதம் 14ஆம் தேதி ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாக்கிய சனி. பாக்கிய சனின்னா என்ன? ஒருத்தருக்கு வந்து ஒரு பாக்கியம் கிடைக்குது அப்படின்னா அதுதான் பாக்கிய சனி, அதுதான் பாக்கியம்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ வந்து நல்லவன் யார் அப்படி நம்ம குருவை நினைக்கிறோமோ அவரு உங்கள் ராசிக்கு இப்போ 12ல் கெட்டவராக இருக்கிறார்.
கெட்டவர் யாருன்னு சொல்கிறோமோ சனி, அவரு தான் இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லதை பண்ணிகிட்ருக்கிறார். இப்போ உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கு முதல் ரீசன் யாருன்னா இந்த சனி தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, பாக்கிய சனியாக இருக்கிறார். இப்போ உங்களுக்கு தொழிலில் மேம்படும், ரெண்டாவது 4 காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கும், கடன் கட்டி வெளியில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலம் போகிற முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அரசாங்க வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கு, ஆன்லைனில் வந்து தொழில் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதை விட பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து வெளிநாடு பிஸ்னஸ், வெளிநாடு போகிற பாக்கியம் இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அருமையான ஒரு தருணம். சனி பகவான் இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். 2025வது வருடம் 3வது மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாக்கிய சனியாக இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ உங்களுக்கு காப்பாற்றிட்டு இருக்கிறவர் யாருன்னா சனி மட்டும்தான். சரிங்களா? அதனால் 100% மிதுன ராசிக்காரங்களுக்கு 2025 3வது மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு பாக்கிய சனியாக பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்லாயிருக்கும். குரு மாறினா மட்டும்தான் உங்களோட வாழ்வாதாரம் மாறும். ஆனால் சனி உங்களுக்கு பார்க்கறதுனால பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அந்த காரியம் வெற்றியிலவே முடியும். சரிங்களா? அதாவது பாதை காட்டிட்டேன், அந்த பயணம் நல்லா இருக்கணும் அப்படின்னா முழுமையாக நல்லா இருக்கிறதுக்கு 2025வது வருஷத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த உடைய அதாவது 5வது மாதம் 14ஆம் தேதி குரு மாறினா, ஏன்னா 12ல் மறைஞ்சிருக்கிற குரு வந்து மாறினா உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்காதவங்களா இருந்து ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எது சொல்ல வந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.